வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. ஒரு குறைந்த அளவுள்ள துணி, அதாவது கஸ்டமர் வந்து ஒன்று பத்து ஒன்றே கால் வேணும் அவங்க அளவு ப்ளவுஸுக்கு. அவங்க ஒரு மீட்ரு தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு மீட்ரு துணியை வச்சுட்டு அந்த அளவு ப்ளவுஸு வெட்டி தைக்கணுங்கிறதுக்கு பாருங்கள். ஆனால் மார்பு சுற்றளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால பதினொன்றரை வச்சுக்கிட்டோம். அதனால் இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்டர்லேயே, அதாவது கைக்கு கீழே வந்து பீஸ் கொடுத்து உள்ளே திருப்பணும். அளவு குறித்து கை அந்த ப்ளவுஸில் இருக்க அளவை மட்டும் குறிச்சிட்டு உள்பகுதிக்கு பீஸ் கொடுத்து திருப்பணும். மடிப்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த மடிப்புக்கு அதை அடுத்தது பின் துண்டுக்கும் பின் துண்டுக்கு வந்து கீழ் பகுதி அடியில் பகுதியை மடித்து தைப்போம் பார்த்திங்களா, டாட் பிடிக்கிறதுக்கு, அதுக்கு பீஸ் கொடுத்து நமக்கு கிடச்ச அதே கலரில் துணியில் தைக்கலாம். இல்லை நமக்கு விட்டு பீஸ் துணி தைச்சது வெட்டு துணியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, கொஞ்சம் சேம் கலராக பார்த்து கொஞ்சம் தைக்க வேண்டிய பீஸ் கொடுக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி த வெட்டி தைச்சாதான் இந்த ப்ளவுஸ் வந்து சரியாக இருக்கும். உள்பட்டிக்கு வேறு கொடுக்கணும். பட்டன் பீஸ்க்கெலாம் கூட ஒரு சில சமயம் கிடைக்காது. இந்த மாதிரி அளவு ஒரு துணி கிடச்சிதுன்னா த வெட்டி தைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் துணி அதிகமாக இருந்துச்சுன்னா ஃப்ரீயாக தைக்கலாம். இந்த கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு துணியை ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி கொண்டு போகும்போது தைக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் அதிகமாக ஆகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் சாதாரணமாக மடித்து தைச்சிட்டோம்னா பின் துண்டை பிரச்சனை. இதுக்கு நம்ம பீஸ் தேடிட்டு கரெக்டாக அதுக்கு தகுந்த மேட்சிங் விட்டு ஏதாவது கிடக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பீஸ் தேடி திருப்பி மடித்து தைச்சிட்டு அப்படிங்கும்போது டைமும் கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் கூடவும் ஆகும். அப்புறம் துணி பத்தலை அதுக்கு தகுந்த மாதிரி சரி கஸ்ட ரெகுலர் கஸ்டமர் இருக்கும்போது தைச்சி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பின் துண்டு பாருங்கள், அதே அளவு இறக்கம் வச்சுட்டு பீஸு கொடுத்து மடித்து தைக்கிற மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து இந்த பக்கம் வெட்டிட்டு இது வந்து நேர் கட்டிங் தான். இப்போ இவ்வளோ தான் துணி இருக்குது. இப்போ வந்து பின் துண்டை பாருங்கள், அதை வந்து அதே ஆப்போசிட்டில் இந்த பக்கம் போட்டுட்டு நேர் கட்டிங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு. அந்த முன்ன மடிக்கிற, அதாவது பின் துண்டுலேருந்து ஒன்றரை இன்ச்சு இறக்கம் குறைவாக இருக்கும் வச்சோம்னாவே முன் துண்டு இறக்கம் சரியாக இருக்கும் ஒரு ஜாக்கெட்டுக்கு. அதே அளவெல்லாம் கழு ஆம்கோல், சோல்ட்ரு, க மார்பு சுற்றளவு எல்லாத்தையும் குறிச்சிக்கிட்டு முன்கழுத்து இறக்கத்தை குறித்தோம்னா சரியாக இருக்கும். இந்த சைடில் வந்து ஒரு ஆம்கோல் முன் துண்டு வளைவுக்கு கொஞ்சம் லைட்டாக அரைஞ்சி குடஞ்சி வெட்டிட்டு குற முன் துண்டு வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அதாவது ஒன்றரை இன்ச்சு குறைச்சி வச்சோம்னா முன் துண்டு சரியாக இருக்கும். பின் துண்டு இறக்கம் இருக்கு இல்லைங்களா, மடித்து தைக்கிறது இல்லாமல் இதை இந்த பீஸை இதை வெட்டி எடுத்துக்கலாம்.
இது போக மிச்சம் நீளமாக இருக்கிற ஒரு துண்டு மட்டும்தான் நமக்கு கிடைக்கிது. ஆம்கோல் பகுதியை வெட்டி எடுத்துட்டு இது நேர் பீஸாக இருக்கிறதுனால இந்த மாதிரி போட்டு வெட்டலாம். அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. இந்த மாதிரி தைச்சோன்னா சரியாக இருக்கும். இந்த நீளமாக இருக்குது பார்த்திங்களா, ஒரு துண்டு பட்டிக்கு வச்சுக்கிட்டு மிச்சத்தை கழுத்து பீஸு, பட்டன் பீஸு எல்லாத்துக்கும் வச்சுக்கணும். இந்த அளவு ஜாக்கெட்லேயே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட், அதாவது உள்பட்டிக்கு பட்டன் பீஸுக்கெல்லாம் வேறு துணி தான் வச்சுருக்காங்க. அது மாதிரி நம்ம தைச்சி கொடுக்கலாம். கொஞ்சம் பீஸ் இருக்கிற பட்சத்தில் நம்ம தைச்சி கொடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே, thank you.